டேய் நண்பா, இன்னைக்கு பணம் தாண்டா வாழ்க்கையில நிம்மதியை தருது. நமக்கு வந்துட்டு இன்னைக்கு பணம் மட்டும் கெட்டு கெட்டா இருந்துன்னு வச்சுக்க, எங்க வேணாலும் போலாம், ஜாலியா இருக்கலாம், சுத்தலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இன்னைக்கு வந்துட்டு வீடு வச்சுலாம், இடம் வாங்கலாம். அதுக்கு மெயினா காரணம் பணம் தாண்டா. பணம் இருந்தாலே வாழ்க்கையில நிம்மதியா இருக்கலாம். இது பணம் இல்லாம இருந்தா யாருமே மதிக்க மாட்டோம். ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, இந்த பணம் சொல்றது எவ்வளவு வேல்யூ தெரியுமா? இன்னும் இந்த உலகத்துல எல்லாருமே பணத்தை நோக்கி தான் அலைஞ்சிட்டு இருக்கணும். பணம் சொல்றது அவ்வளவு இம்பார்ட்டன்ட். இந்த பணம் தாண்டா நமக்கு நிம்மதியை கொடுக்குது, சந்தோஷத்தையும் கொடுக்குது. அதனால இந்த பணம் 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 இருந்தாலே நமக்கு ஜாலியா இருக்கும்டா. நம்ம சம்பாதிக்கிற பணம் தான்டா. இன்னைக்கு பணம் இல்லாட்டா இந்த உலகத்துல நிம்மதியே இருக்காது நண்பா. டேய் நீ அப்படி சொல்லாதடா. டேய் குணம் இருந்தா தாண்டா நிறைய இடங்களுக்கு போகும்போது நல்லா அன்பா பேசுவாங்க, நல்லா அன்பா பழகுவாங்க. ஓ இந்த பையனா, அவன் நல்ல குணமான பையன், நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மேல வந்துட்டு நல்ல மதிப்பாட்டம் அன்பா பழகக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த குணத்தினாலே நிறைய பேர் சாதிச்சவங்க இருக்கிறாங்கடா. டேய் இந்த உலகத்துல வந்து குணத்துக்குன்னு தனி மதிப்பு இன்னமும் இருக்கதாண்டா செய்யுது. நீ அதனால வந்துட்டு குணத்தை வந்துட்டு எப்பவுமே நீ வந்துட்டு வெறுக்காதடா. நல்ல குணமா இருந்து பாரு, அதுவே நன்மையா இருக்கும்டா. டேய் நீங்க ரெண்டு பேர் சொல்றதையே நான் பார்த்துட்டு தாண்டா இருக்கிறேன். டேய் ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுங்க, இந்த உலகத்துல பணம் சொல்றது இன்னைக்கு உள்ள காலைகளுக்கு மிக அவசியமான ஒண்ணு. எல்லா தேவைகளுக்கும் பணம் சொல்றது தேவைப்படுது. அதே போல நம்ம குணத்தையும் நம்ம வெறுக்க முடியாதடா. இந்த உலகத்துல குணமும் நம்ம வாழ்க்கையில ரொம்ப அவசியமான ஒண்ணு. ஏன் தெரியுமா? இப்ப ஒரு இடங்களுக்கு போகும்போது யாருக்காவது உதவி செய்யணும்னு மனசு வரணும்னா அதுக்கு குணம் இருக்கணும்டா. அதே போலவே ஒரு இடத்துல வந்துட்டு யாராவது ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தாலும் அடிபட்டு இருந்தாலும் அவங்கள உதவி செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு மனப்பான்மை நமக்கு தோணும் இல்லையா? அதுக்கு ஒரு குணம் இருந்தாதான் அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி, பண உதவி கொடுத்து நம்மளால உதவி செய்ய முடியும்னு சொல்ற அந்த தன்னம்பிக்கை வர்றதுங்க நமக்கு குணம் அவசியம்டா. அதே போலவே ஒரு சில இடங்களுக்கு போகும்போது நமக்கு வந்துட்டு குணத்தை கண்டு பேசுறவங்களும் இருப்பாங்க. அதே இடத்துல பணம் வந்துட்டு இருக்கிறதுனால நிறைய இடங்கள்ல மதிப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அது உண்மைதான். ஆனா அதே போலவே அந்த மதிப்பு இன்னும் நம்ம தக்க வச்சிருக்கணும்னா அந்த குணத்தை பொறுத்தாண்டா இருக்கு. இந்த உலகத்துல குணம் பணம் ரெண்டுமே நம்ம வாழ்க்கையில முக்கியமான ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நம்ம ஒரு இடங்களுக்கு எங்கேயாவது போகும்போதும் சில இடங்களுக்கு போகும்போதும் நம்ம குணத்தை கண்டும் நல்லா வந்து அன்பா பேசுவாங்க. ஆனா அதே இடத்துல வந்துட்டு பணத்தை பார்த்து பேசுறவங்களும் இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல குணம் பணம் இந்த ரெண்டும் நம்ம வாழ்க்கையில இருந்தாதான் நம்ம வாழ்க்கையை மகிழ்ச்சியா இருக்கும். இந்த ரெண்டுல ஒண்ணு இல்லாட்டாலும் நம்ம வாழ்க்கையில வந்துட்டு சந்தோஷம் இருக்காது. பணம் இருக்கிறதுனால நம்ம நிம்மதியா இருப்போம். ஆனா அதே இது குணம் இல்லாட்டா வாழ்க்கையில சில இடங்கள்ல வந்து சின்ன சின்ன கஷ்டங்கள் வரதான் செய்யும். இதே இது பணம் இல்லாட்டாலும் நம்ம வாழ்க்கையில வந்துட்டு கஷ்டமா தான் இருக்கும். அதனால இந்த பணம் குணம் இந்த ரெண்டும் நம்ம வாழ்க்கையில இருந்தாச்சுன்னா வாழ்க்கையை மகிழ்ச்சியா இருக்கு. ரெண்டையுமே நம்ம வந்து பிரிச்சு பார்க்க முடியாது. நம்ம நம்ம செய்யற தொழிலா இருக்கட்டும், நம்ம வேலையா இருக்கட்டும், அந்த இடங்களை நம்மளால முயற்சி பண்ணி எவ்வளவு நம்ம சம்பாதிக்கிறோமோ அந்த பணம் வாழ்க்கையை கை கொடுக்கும். யாரையும் ஏமாற்றாம யாருக்கும் துரோகம் பண்ணாம நம்ம சம்பாதிக்கிற பணம் தான் நம்ம வாழ்க்கையில வந்து வாழ்நாள் முழுவதும் அடுத்த தலைமுறைக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். அதே போல நம்ம வந்துட்டு குணம், இந்த குணம் வந்து நம்ம யாரு நம்ம பழகுறவங்கள்ட்ட நம்ம அன்பாட்டும் மதிப்பாட்டும் நல்ல மரியாதையோட இருக்கும்போது அந்த குணமும் நம்ம வாழ்க்கையில கை கொடுக்கும். நமக்கும் நம்ம பிற்கால சந்ததிகளும் கை கொடுக்கறது இந்த பணம் குணம் ரெண்டுமே நம்ம வாழ்க்கையில வந்து முக்கியமான ஒன்று.